வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. பஞ்சாங்க விபரம். திருக்கணித அடிப்படையிலான பஞ்சாங்க விவரங்களை காண்போம். ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை, ஆங்கிலத்தில் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நாளுக்கான திதி நாள் முழுவதும் வளர்ப்பிறை சப்தமி திதியாகும். இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் மாலை ஒன்பது ஐந்து வரை அஸ்வினி நட்சத்திரமும் பின்பு பரணி நட்சத்திரமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நாம யோகம் நாள் முழுவதும் சுப நாம யோகம் ஆகும். இன்றைய நாளுக்கான கரணம் மாலை மூணு முப்பத்தி நாலு வரை கரசை கரணமும் பின்பு வனசை கரணமும் காணப்படுகிறது. அமிர்தாதி யோகம் இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரையும் மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான ராகு காலம் மாலை மூணு இருபத்தி ரெண்டு முதல் நாலு ஐம்பத்தி ஒன்று வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான யமகண்டம் காலை ஒம்பது இருபத்தி ஏழு முதல் பத்து ஐம்பத்தி ஆறு வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான குளிகை நேரம் பனிரெண்டு மதியம் பனிரெண்டு இருபத்தி நாலு முதல் ஒன்று ஐம்பத்தி மூணு வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான சூலம் வடக்கு திசையில் காணப்படுகிறது. அதற்கான பரிகாரம் பாலாகும். இன்று வடக்கு திசையை நோக்கி முக்கியமாகவும் அவசியமாகவும் பயணப்பட இருப்பவர்கள் பாலை தானமாக கொடுத்து உங்கள் பயணங்களை செய்யலாம். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் விவசாயம் செய்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கிறது. நிலம் கீழ் விளையக்கூடிய விவசாயங்களை செய்கிறது, நீர் பாய்க்கிறது, அதே மாதிரி பான தயாரிப்பு, குளிர்பானம் தயாரிப்பு, அப்படி நீருடன் சம்பந்தப்பட்ட உணவகங்களை, தொழில் நிறுவனங்களை செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறவங்க இன்றைக்கு அந்த விஷயங்கள் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமைந்து இருக்கிறது. அதே போல் இன்றைய நாளில் திதியின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது தொடங்கிய காரியத்தை நீங்கள் செஞ்சுட்டு போகலாம். ஆனால் இன்றைக்கு திதியின் அடிப்படையில் முக்கியமாக தொழில் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கக்கூடாது. தொடங்கினால் அது வந்து அப்படியே அடிபட்டு போயிடும், இல்லை அது வந்து நாங்கள் எதிர்பார்க்குற வெற்றியை தராதுன்னு சொல்லப்பட்டு இருக்கிறது. அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். ஒவ்வொருவருடைய ஜனன ஜாதகத்தில் உள்ள லக்னம் மற்றும் தசாபுத்தி அடிப்படையில் சில சில மாறுபாடுகளையும் வேறுபாடுகளையும் காணலாம். முதலில் மேச ராசி உங்களுக்கான பலனை பார்ப்போமானா இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி, சுகம் கிடக்கூடிய நாளாக இருக்கிறது. உங்களுடைய மன நிம்மதி, மனக்குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கிறது. உங்களுக்கு உங்களுடைய திறமைக்கு குடும்பத்தினா குடும்பத்தினரினுடைய ஆதரவு கிடைக்காத ஒரு நாளாக இருக்கிறது. அதுவும் இல்லாமல் கணவன் மனைவி இடையிலே சில கருத்து வேறுபாடுகள் அல்லது முரண்பாடான விடயங்கள் காணப்படக்கூடிய நாளாக இருக்கிறது. ஆக மொத்தத்தில் குடும்பத்தாலையும் உங்களுக்கும் சில உல மன உளைச்சல்கள் ஏற்படுறதுக்கான நாளாக இருக்கிறது. இந்த மாதிரி நேரங்களில் பெண் தெய்வ வழிபாடு செய்கிறது ஒரு முக்கியமாக இருக்கும். அதே மாதிரி ஆதி பராசக்தி கவசம் பாராயணம் செய்வது அதுவும் சிறப்பை தரும். எப்பொழுதும் சொல்கிற மாதிரி குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு. உங்கள் ஜாதகத்தில் கர்ணநாதன் யாருன்னு ஒரு ஜோதிடம் மூலியமாக அறிஞ்சு அந்த ஜோதிடத்துக்கு அந்த கர்ணநாதனை நீங்கள் வழிபட ஆரம்பிச்சிட்டாலே உங்கள் வாழ்க்கையில் வெற்றி, அதாவது உங்களுக்குரிய பாதுகாப்பு, காவல் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாத்துலேயும் கிடைக்க ஆரம்பித்து விடும். அடுத்து ரிஷப ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு யோகமான நாள். உங்கள் முயற்சி வெற்றி அடையக்கூடிய நாள். நீண்ட நாளாக வெளிநாடுகள் போவதற்கு முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த முயற்சிக்கான வெற்றி இன்று உங்களை தேடி வரக்கூடிய நாளாக இருக்கிறது. அல்லது வெளிநாட்டில் இருக்கிற உங்களுடைய இளைய சகோதரர்கள் சகோதரர்கள், தம்பியாக இருக்கட்டும் தங்கச்சியாக இருக்கட்டும், அவங்க உங்களுக்கு வெளிநாட்டுக்கான வாய்ப்புகளை ஏற்பாடு பண்ணி கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. அல்லது உங்களுடைய தம்பியோ தங்கச்சியோ வெளிநாட்டில் படிக்க போகிறதுக்காக வேண்டி நீங்கள் பல முயற்சிகள் எடுத்திருப்பீங்க, அல்லது வெளிநாட்டை அனுப்புறதுக்காக வேண்டி பல முயற்சி இருப்பீங்க. அதை இன்றைக்கு நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கிறது. அதே போல் இன்று நீங்கள் ஒரு உல்லாச பயணங்கள் போயிட்டு வர்றதுக்கு, சினிமா பார்க்குறதுக்கு, அதே மாதிரி பீச் கடற்கரைகளுக்கு போகிறது, ரெஸ்டாரண்ட் போகிறது, நண்பர்களோட ஊர் சுற்றுறது, இந்த மாதிரியான ஒரு சந்தோஷமாக உங்களுக்கு இன்றைக்கி க நாள் போகக்கூடிய நாளாக இருக்கிறது. உங்களுக்கான வெற்றி பயணங்கள் மூலியமாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்று இருக்கிறது. அப்போ மேலும் இந்த வெற்றியை வளர்த்து கொள்வதற்கு முருகப்பெருமான் வழிபாட்டையும் மற்றும் சிவபெருமான் சிவபெருமான் வழிபாடுகளை செய்யலாம். இதோட நான் எப்பவும் சொல்கிற மாதிரி குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, இதையும் சேர்த்து நீங்கள் செய்யும்போது இன்றைய நாளில் மேலும் சிறப்பை தரும். அதே போல் முக்கியமான ஒரு விடயம், யோகங்களை பெறுவதற்கு யோகாதிபதியினுடைய வழிபாடு முக்கியப்படுகிறது. அதையும் உங்கள் ஜாதகத்தில் தெரிஞ்சு செய்து யோகத்துக்காக வேண்டி உங்கள் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு யோகம் கிடைப்பதற்காக வேண்டி யோகாதிபதி வழிபாடையும் செய்யுங்க. அடுத்து மிதுன ராசி நேர்களே, இன்று நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நாள். எதிர்பார்த்த லாபம் வருமானம் தொழிலில் கிடைக்காதனால குடும்பத்தில் கொஞ்சம் மனக்குழப்பங்களும் மனசஞ்சலங்களும் ஏற்படக்கூடிய நாள். அல்லது உங்களோட ஆசைக்காக வேண்டி உங்களோட இருப்பை வந்து நீங்கள் செலவழிக்கக்கூடிய நாள். எதை நீங்கள் செய்தாலும் கடைசியாக குடும்பத்தில் சில பின்னல்களும் மனக்குழப்பங்களும் இன்றைக்கி ஏற்படத்தான் போகுது. அப்போ ஒன்று, எதிர்பார்த்த வருமானம் கிடைக்காதனாலேயோ லாபம் கிடைக்காதனாலேயோ குடும்பத்தில் பிரச்சனை வரலாம். அல்லது உங்களுடைய ஆசைக்காக வேண்டி இருப்புகளை செலவழிக்கக்கூடிய, கையில் இருக்கக்கூடிய இருப்பு அல்லது சேமிப்பை செலவழித்தனால குடும்பத்தில் பிரச்சனை வரும். அப்போ இங்கே குடும்பம், அப்போ எப்பவும் நான் சொல்லும்போது குடும்பம் அப்படின்னு போது தெய்வ வழிபாடுகளை நம்ம எடுத்துக்கிட்டால் குடும்பமாக இருக்கக்கூடிய இறைவன்களை வழிபாடு செய்யலாம். அதில் முக்கியமாக மகாலட்சுமி விஷ்ணு வழிபாடு, சிவசக்தி வழிபாடு, வள்ளி தெய்வான சமந்த முருகப்பெருமான் வழிபாடு, இவங்களோட குலதெய்வ வழிபாடு. எங்களுடைய குலம் தான் எங்களுடைய குலதெய்வம் தான் எங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றும். அப்போ இன்று குலதெய்வ வழிபாடு முக்கியம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது கர்ணநாதன் வழிபாடு முக்கியமாக படுகிறது. அடுத்து கடகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஒரு குழப்பமான நாள். ஒன்று மன ரீதியாக அந்த குழப்பம் வந்துடும், இல்லை உடல் ரீதியாக சில சோர்வுகளை நீங்கள் வந்து அடையலாம். சோர்வு, தலைவலி, நான் அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்களுடைய குழந்தைகள் விடயம், முக்கியமாக ஆண் குழந்தைகள் விடயத்திலையும் தொழில் விடயத்திலையும், சொந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சுயத்தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீர்கள். இன்று உங்களுக்கு முடிவை எடுக்கக்கூடிய நாளாக இல்லை. அப்போ என்ன செய்யணும்? அமைதியாக இருக்கணும். முடிவு எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுனாலும் ஒருவர்கிட்ட, குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் அல்லது இந்த விடயத்தை பற்றி தெளிவாக அறிந்த ஒருவர், உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே சிந்திக்கக்கூடிய ஒருவர், அவர்கிட்ட ஒரு ஆலோசனை பெறணும். ஏன் இன்றைக்கு நீங்கள் எடுக்கிறது வந்து நீங்கள் வந்து குழம்புன குட்டை மாதிரி தான் இருக்க போகிறீங்க. அப்போ அந்த குழம்புன குட்டையில் மீன் பிடிக்க முடியுமான்னா இல்லை. ஏன்னா தெளிவாக இருந்தால் தான் நம்ம மீன்களை பார்க்க முடியும். இப்போ இன்று நீங்கள் எவ்வளோத்தான் நான் தெளிவாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலுமே சில அவசர முடிவுகளாக எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும்போது அதில் நீங்கள் சிக்கி தவிக்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்துடும். அதனால இன்று நீங்கள் முடிவுகளை எடுக்காமல் இருப்பது உங்களுக்கு நன்மையை பகிர்க்கும். சந்திர பகவான் வழிபாடு, அதே மாதிரி சந்திர சூடேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமானை நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி பெண் தெய்வங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய முத்துமாரியம்மன், கருமாரியம்மன், பார்வதி, துர்க்கை போன்றவர்கள் வழிபாடையும் செய்யுங்க. எல்லாருக்கும் நான் திருப்பி சொல்கிறது, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு இன்று அவசியப்படுகிறது. வழிபாடுகள் மூலியமாக நம்மளது மனம் ஒருமைப்பாடு அடையும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் இன்னைக்கு உங்களுக்கு தெளிவாக சொல்லிக்கொள்கிறேன். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு அலட்சியம், கையில் இருக்கிற காசு வீணாக செலவழியக்கூடிய நாள். உடல் சோர்வு ஏற்படக்கூடிய நாள். இந்த அலைச்சல் எதனால் ஏற்படலாம் அப்படின்னா தந்தையினுடைய உடல் நல சோர்வு இல்லை குறைபாடு, அதனால நீங்கள் அந்த தந்தைக்காக வேண்டி சில அலைச்சல்களையும் சில செலவீனங்களையும் விரயங்களையும் செய்ய வேண்டிய சூழ்நிலைகளுக்கு இன்றைக்கி தள்ளப்படுவீங்க. அதே போல் தந்தை வாங்கிய கடன் அதை இன்றைக்கி நீங்கள் பொறுப்பெடுக்கவோ அல்லது அதை அடைப்பதற்கான முயற்சிகளை செய்யக்கூடிய நாளாக இருக்கிறது. ஆக மொத்தத்தில் உங்களுக்கு விரயங்களும் செலவுகளும் உடல் ரீதியான சோர்வுகளையும் பெறக்கூடிய நாளாகவே இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கிறது. அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் அவசியம். செலவுகளை கட்டுப்படுத்தக்கூடிய கொஞ்சம் யோசனைகளும் சிந்தனைகளையும் நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த இந்த இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து சிவபெருமான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு மற்றும் உங்களுக்கு குலதெய்வ வழிபாடும் கர்ணநாதன் வழிபாடும் செய்வதன் மூலியமாக இன்றைய நாள் வரக்கூடிய உடல் ரீதியான சோர்வு, அலைச்சல், செலவு, விரயங்களை நீங்கள் குறைச்சி கொள்ளலாம். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாள். மூத்த சகோதரர் போன்று இருக்கக்கூடிய ஒருவர் மூலியமாக அல்லது மூத்த சகோதரர் மூலியமாக நீங்கள் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. அதே போல் நீண்ட நாளாக இரண்டாவது திருமணத்திற்காக பார்த்து கொண்டிருப்பவர்கள், காத்து கொண்டிருப்பவர்கள் இன்றைக்கு அதுக்கான யோகத்துக்குரிய நாளாக இருக்குது. அதுக்காக பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய நாளாக இருக்கிறது. அதுக்கான வாய்ப்புகள், வரன்கள் உங்களை தேடி வரக்கூடிய நாளாகவும் இருக்கிறது. அடுத்து எதிர்பார்த்த வருமானம், லாபம் கிடைப்பதன் மூலியமாக உங்களுக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டமும் கிடைக்க போகுது. ஆக மொத்தத்தில் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான யோகமான நாளாக இருக்கிறது. இந்த யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் வளர்த்து கொள்றதுக்கு குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு உங்களுக்கு அதிர்ஷ்டம்ங்கிற நேரம் இன்றைக்கு யோகாதிபதியினுடைய வழிபாடும் அவசியப்படுகிறது. அதோட சிவபெருமான், ஆஞ்சநேயர் வழிபாடுகள் செய்வது மூலியமாகவும் உங்களுக்கு இன்றைய நாள் யோகத்தை பெருக்கி தரும். அடுத்து துலா ராசி நேயர்களே, துலா ராசி நேயர்களே இன்றைக்கு உங்களுக்கு நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் குழப்பமான நாளாக தான் இருக்குது. தொழிலில் சில பிரச்சனைகள், சில இல்லை சில நஷ்டங்கள் இருக்கவன் பார்ட்னரே, உங்கள் கூட இருக்கிற அந்த தொழில் பார்ட்னர் பங்குதாரரே சில பிழையான கணக்குகளை எழுதுறது மூலியமாகவோ அல்லது உங்களுக்கே தெரியாமல் சில முடிவுகள் எடுக்கிற மூலியமாகவோ இன்றைக்கி உங்களுக்கு ஒரு குழப்பமான நிலைகள் வரப்போகுது.
எந்த ஒரு குழப்பமான நிலை வந்தாலும் தொழிலை தொழிற்ஸ்தானத்தோடையே நிப்பாட்டிட்டு வீட்டுக்கு போகிறது நல்லது. அதை நீங்கள் வீட்டில் சுமந்துக்கிட்டு போனீங்கன்னு சொன்னால் வீட்லேயும் பிரச்சனை வரும். கணவன் மனைவி இடத்திலே பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி திருமண சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் இன்று செய்யாமல் இருப்பது, திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள் இன்று செய்யாமல் இருப்பது உங்களுக்கு சிறப்பை தரும். இன்றைய வா நாளில் வரக்கூடிய இன்னல்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்து கொள்ள குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு மற்றும் மகாலட்சுமி வழிபாடு செய்வது இன்றைய நாளுக்கு உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாள், அதாவது பாக்கியமான ஒரு நாள்னு சொல்லலாம். நம்ம உங்களுக்கு சில யோகங்களும் கிடைக்க போகிறது. அதாவது தொழில், நீங்கள் ஒரு இடத்துல தொழில் செய்துக்கிட்டு இருப்பீங்க, அவங்களே உங்களுக்கு ஸ்பான்சர் அப்படிங்கிற அனுக்கிரக வழங்கி உங்களை இன்னும் படித்து படிப்பதற்காக, மேலதிக படிப்புக்காக, ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கொள்வதற்காக அவங்களே உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணக்கூடிய நிலைகள் உங்களுக்கு இன்றைக்கி இருக்குது. அதே போல் நீண்ட நாளாக வழிபாட்டு ஸ்தலங்கள், பிரசித்தி பெற்ற வழிபாட்டு ஸ்தலங்களுக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் அதுக்கான வாய்ப்பு இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் இன்றைக்கி தந்தை வழியில் தந்தை வந்து உங்ககிட்ட என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, அந்த பணத்தை வச்சுக்கிட்டு நீ கடனை செட்டில் பண்ணு, திருப்பி கொடு அப்படின்னு அவர் உங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்கிறது. ஆக மொத்தத்தில் இன்று உங்களுக்கு வெற்றி யோகத்தை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. இந்த வெற்றி யோகத்தை காத்து தக்க வச்சு கொள்றதுக்கும் அதை பெருக்கி கொள்றதுக்கும் கட்டாயம் குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகம் என்பும் போதே யோகாதிபதி வழிபாடு, அதோட சூரிய பகவான் வழிபாடையும் சேர்த்து செய்வதன் மூலியமாக இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்புகள் கிடைக்கும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைக்குரிய நாளாக இருக்கிறது. முக்கியமாக குழந்தைகள் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். குழந்தைகளுக்கு விபத்துக்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்கிறது. உங்களுக்குமே விபத்துக்கள் ஏற்படலாம். அதனால் வாகனங்களில் செல்லும் போது, இயந்திரங்களில் வேலை செய்யும்போது, நெருப்பு மின்சாரம் சம்பந்தப்பட்ட பொருட்களை வேலை செய்யும்போது எல்லா விஷயத்திலையும் அவதானத்தோடு நீங்கள் இன்றைக்கி வேலை செய்ய வேண்டும். குழந்தைகள் விஷயத்திலையும் பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது காதல் விவகாரங்கள், அதில் சில பிரச்சனைகள் வரக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் காணப்படுகிறது. ஆக மொத்தத்தில் இன்றைக்கி உங்களுக்கு குழப்பமான நாளாகவும் ஆபத்து தரக்கூடிய நாளாகவும் இருக்குது. இப்போ இதில் இருந்து வெளியே வரணும்னா குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு மற்றும் தட்சிணாமூர்த்தி வழிபாடுகள் செய்வது இன்றைய நாளில் சிறப்பு தரும். அடுத்து மகர ராசி நேர்களே, நீண்ட நாளாக திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு முயற்சியும் எடுக்காதீங்க. குடும்ப சம்பந்தமான விஷயங்களை பேச்சுவார்த்தை நடத்தாதீங்க. கணவன் மனைவி இடையிலே சில வர்ற பிரச்சனைகள் உங்களுடைய பெற்றோர், அதில் முக்கியமாக தாயை பாதிக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தும். அப்போ அவங்களுடைய மனநிலையோ உடல்நிலையோ பாதிக்க ஏற்படுத்தும். அப்போ இந்த மாதிரியான விடயங்களை இன்றைக்கு நீங்கள் கொஞ்சம் பேசாமல் இருக்கிறது நல்லது. அதுலேயும் முக் இன்னொரு விஷயம் என்னென்னா, அசையும் சொத்து அசையாத சொத்து இந்த பற்றியான விஷயங்களை வாங்குதல், விற்றுதல், பெருக்குதல் எந்த ஒரு விஷயத்தையும் பேசாதீங்க. கணவன் மனைவியிட பிரச் விடயங்கள், அதனால் தாய்க்கான பாதிப்பு, உடல்நிலையோ மனநிலையோ வாகன சம்பந்தமான விஷயங்கள்லையும் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நடத்தாமல் இருக்கிறது இன்று உங்களுக்கு சிறப்பை தரும். இன்றைய நாளில் மேலும் சிறப்பான நாளாக மாற்றிக்கொள்ள மகாலட்சுமி வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு இன்று உங்களுக்கு அவசியமாக இருக்கிறது. அடுத்து கும்ப ராசி நேர்களே, இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்கிறது. தொழிலில் அங்கீகாரத்துக்காக வேண்டி மேனேஜரின், அதாவது மேலதிகாரியினுடைய ஆதரவுகளை வேண்டி இருந்தால் இன்றைக்கி அது உங்களுக்கு ஒரு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. உங்களுடைய ப்ரொஜெக்ட் அல்லது பிளான், மார்க்கெட்டிங் பிளான்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வியாபார திட்டங்கள் இன்றைக்கு கம்பெனியை சேர்ந்தவங்க, உங்களுடைய தொழில் நிறுவனம் அல்லது உங்களுடைய மேலதிகாரி அதை அப்ரூவ் பண்ணக்கூடிய அதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு தரக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. ஆக மொத்தத்தில் இன்று தொழிலில் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அதே மாதிரி எதிர்பார்த்த வருமானங்கள் மூலியமாக திருப்பி கொடுப்பனவுகளை செய்வதற்கு, அந்த கொடுப்பனவுகளை செய்வதற்கான வருமானங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருப்பு எல்லாம் உங்கள் முயற்சி வழியாக கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. இதை மேலும் பெருக்கிக் கொள்வதற்கு இந்த அதிர்ஷ்ட நாளை மேலும் அதிர்ஷ்ட நாளாக மாற்றிக்கொள்வதற்கும் இந்த அதிர்ஷ்டத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கும் முருகப்பெருமான் வழிபாடு மற்றும் குலதெய்வம், காவல் தெய்வம், யோகாதிபதி வழிபாடு இவங்களையும் சேர்த்து செய்வது மூலியமாக இன்றைய யோகங்களை நீங்கள் பெறலாம். அடுத்து மீன ராசி நேர்களே, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய ஆசையினாலேயோ அல்லது களியாட்டங்களாலோ என்டர்டெயின்மெண்ட் பொழுதுபோக்குனாலேயோ குடும்பத்தில் இன்றைக்கி கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படும். அல்லது குடும்பத்தில் இருக்க சேமிப்பையே நீங்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. அப்போ சேமிப்பு இல்லாமல் போன கை க போனதுடனே அங்கே ஒரு பிரச்சனை வந்துடுது குடும்பத்தில். ஏன்? நீங்கள் செலவழிக்க போகிறது ஒரு நல்ல விஷயத்துக்கு செலவழிச்சிங்கன்னு சொன்னால் அங்கே ஒரு குழப்பம் இல்லை. உங்களுடைய காதல் விவகாரத்துக்காகவோ உங்களுடைய என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு சொல்ல பொழுதுபோக்கு அம்சங்களுக்காகவோ இன்றைக்கி அந்த செலவை செய்ய போகிறீங்க. அப்போ உங்களுக்கு அதுக்கான சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சு தான் ஆகணும். அதே மாதிரி குழந்தைகள் விடயத்தில் சில மனக்குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுக்கு ஏதாவது அடிபடுறது, காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால எப்பவுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். அப்போ முதலாவது உங்களுடைய ஆசைக்கு தேவைக்கு கையில் இருக்க இருப்பை செலவழிக்காதீங்க. அது மூலியமாக அதை இன்றைக்கி செய்ய போயிட்டு பிரச்சனைகளை மாட்டிக்கொள்ளாதீங்க. குழந்தை விஷயத்தில் கவனமாக இருங்க. இப்போ குழந்தையினாலே தட்சிணாமூர்த்தி தான். குரு வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, காவல் தெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, இதுகளை செய்வதன் மூலியமாக இன்றைய நாளில் வரக்கூடிய சில இன்னல்களையும் பிரச்சனைகளையும் நீங்கள் சரி செய்து கொள்ளலாம். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனை. ஒரு விடயத்தை நம்ம செய்யும் போது எப்பையும் மன ஒருமைப்பாட்டுடன் செய்ய வேண்டும். அந்த ஒருமைப்பாட்டோடு நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு காலம் நேரம் போகிறது கூட தெரியாது. உற்சாகத்துடன் அந்த விஷயத்தை செய்வீங்க. அந்த உற்சாகம் வெற்றியை இலகுவாக உங்களுக்கு தக்க வைக்கும். இந்த மன ஒருமைப்பாடுனா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், செய்கிற காரியத்தில் உங்களுடைய பஞ்ச புலன்களும் அவதானமும் இருக்கணும். பல பேர் இங்கே ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. வீட்டில் என்ன நடக்கும், இன்றைக்கி என்ன சமைச்சிருப்பாங்க, சாப்பிட முடியுமா, இல்லை வெளியே எங்கேயாச்சும் சாப்பிட்லாமா, இப்படி நம்ம ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது எங்களோட மனம் வேறொரு பக்கம் அது வந்து போய்கிட்டு இருக்கும். அப்போ மன ஒருமைப்பாடு, நம்ம செய்கிற காரியத்தில் மனம் ஒன்றிச்சு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. அப்போ எங்களுடைய ஃபோக்கஸ், அந்த நோக்கம் வந்து அங்கே தவறுது. அப்படி நமக்கு தவறும் போது என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால் பிழைகள் ஏற்படலாம். நம்ம செய்கிற காரியத்தில் வெற்றிகள் கிடைக்காம போகலாம், சில தடுமாற்றங்கள் ஏற்படலாம். அப்போ அதை சரிவர நம்ம செய்யாத காரணத்தால் தான் இவ்வளவு வருது. இப்போ மனம் ஒரு காரியத்தை நம்ம என்ன செய்யினாலும், படிக்கிற பிள்ளைகள் படிக்கும்போது விளையாட்டுலேயோ மற்ற விடயங்களையோ நம்ம வந்து க கவனத்தை செலுத்தாமல் படிக்கிற விஷயத்தில் அந்த கொஞ்ச நேரமாவது நம்ம கிரகிச்சக்கிறதுக்கு முயற்சிகளை நம்ம செய்வோமானால் மீண்டும் ஒரு முறை வீட்டுக்கு வந்த உடனே அதை ரிவைஸ் மீளாய்வு செய்யும் போது, மீட்கு திருப்பி ஒருக்கா பார்க்கும்போது உங்களுக்கு இலகுவாக மனசுக்குள்ளே அது போயிடும். அப்போ பரீட்சைகளில் கூட உங்களுக்கு சரியான முறையில் சரியான விதத்தை செய்யலாம். அப்போ படிப்பாக இருக்கட்டும், செய்யும் காரியமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எதை நீங்கள் செஞ்சாலும் மன ஒருங்கிணைப்போடு ஒருமைப்பாட்டுடன் அதை செய்வதன் மூலியமாக உங்களுக்கு அதில் சோர்வு ஏற்படாது, ஒரு குழப்பம் ஏற்படாது. உற்சாகத்துடன் நேரம் போகிறது கூட தெரியாமல் அதனுடைய வெற்றி பாதையில் நீங்கள் பயணிச்சுக்கிட்டு இருப்பீங்க, வெற்றியையும் அடைவீங்க. அப்போ எந்த ஒரு காரியத்தையும் செய்வ செய்தாலும் மன ஒருமைப்பாட்டுடன் செய்ய வேண்டும். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்ததில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் இதே நேரம் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.